தமிழகரசு தொழிற்துறைக்கு ஊக்கமும் உற்சாகமும் வழங்கி வருகிறது. திருச்சியில் jcb India நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனருமான தீபக் ஷெட்டி பேட்டி. மண் அள்ளும் மற்றும் கட்டுமான பணிகளுக்கான இயந்திரங்கள் உபகரணங்களின் தயாரிப்பில் இந்நாட்டில் முன்னணி நிறுவனமாக திகழும் jcb India Trichy மாநகரில் தனது தயாரிப்புகளுக்கான புதிய விற்பனை மற்றும் சர்வீஸ் பணிமனையை உள்ளடக்கிய வளாகத்தை கேயூஎன் கேபிட்டல் ஆட்டோமோட்டிவ் என்ற பெயரில் இன்று திருச்சி பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் திறப்பு விழா நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த jcb India நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியும் நிர்வாக இயக்குனருமான தீபக் ஷெட்டி, தமிழ்நாடு இந்தியாவின் இரண்டாவது பெரிய பொருளாதார ஆற்றல் மையமாக திகழ்கிறது. இம்மாநிலம் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபி ஆறு விழுக்காடு க்கும் மேல் தனது பங்களிப்பை வழங்கி வருகிறது. ஆட்டோமொபைல், ஜவுளி, எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் வலுவான உற்பத்தி மையங்களைக் கொண்டு தொழில்மயமாக்கலில் ஒரு முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு தொழில்துறையினருக்கும் மாநில அரசு ஊக்கமும் உற்சாகமும் வழங்கி வருவதாக தெரிவித்தார்.
Actually represent J C B and the quality of uh, the dealership outlet you must have seen. When you come on this road, you will see many other dealerships and how this dealership stands out. And that sort of reflects on the quality and the support that we offer to our customers.